மதிப்புமிக்க பெருமக்கள் மேடையில் வீற்றிருக்கிறார்கள். அவர்கள் நம் மொழி புரியாதவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு என் உணர்வை மற்றவர்களிடத்தில் கடத்துவதற்கு என் தாய்மொழி தவிர வேறு மொழி இல்லாதனால அவர்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். ஆனால் இங்கே என்னுடைய பேரன்பிற்கினிய எங்கள் ஐயா சாமி யேசுதாஸ் அவர்கள் பேராயர், மதிப்புமிக்க துணைவேந்தர் ஐயா வேல்ராஜ் அவர்கள், எப்போதும் என் அன்பிற்கினிய பாவு மகிழன் அவர்கள், எண்ணற்ற பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இங்கே கூடியிருக்கிற என் உடன் பிறந்தார்கள், உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். முதல்ல என்னை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு தான் சொன்னாங்க. எனக்கு இந்த இதெல்லாம் விருதெல்லாம் கொடுப்பாங்க எனக்கு தெரியாது. ஆனால் சரி, கிருபானந்த வாரியார் சொன்னதுதான், பிறக்கும் போதும் பாட்டு, இறக்கும் போதும் பாட்டு, இடையில மனிதனுக்கு வேண்டியது பாராட்டு பாராட்டு பாராட்டுன்னு. அதனால இதை ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கிட்டு போக வேண்டியது, அதில் ஒன்றும் இல்லை. இது கடற்படை அதிகாரியாக நம்ம ஐயா பாபு மகிழன் அவர்கள் இருந்து பணியாற்றியிருக்கிறாங்க. இந்த இடம்லாம் நம்ம சென்னையில் வாழ்ந்தாலும் புதுசு, இங்கெல்லாம் நம்ம வந்ததே இல்லை, இதெல்லாம் பக்கம் பார்த்ததே கிடையாது. என்னுடைய அருமை சகோதரர் சுபாஷ் இருக்கிறாரு, எழு எழுத்தாளர், பத்திரிகையாளர். அது என்னன்னா, சூழியல் அப்படிங்கிற வார்த்தையை இப்போ நம்ம அதிகமாக நம்ம கேட்குறோம், எல்லாருமே கேட்குறோம், சுற்றுச்சூழல், சூழியல் அப்படின்னு. அது சார்ந்த எழுதுகிற எழுத்தாளர்கள், சிந்திக்கிற பெருமக்கள் நிறைய உருவாகி கொண்டு வர்றார்கள்.
இந்த பூமி என்பது மண் அப்படின்னு பார்க்க முடியாது, நம் தாயின் மடி என்றுதான் பார்க்கணும். அது அந்த பூமியை அப்படிதான் பார்க்கணும். இந்த நிலத்துல வணங்குகிற சாமியை காப்பாற்ற அரசியல் செய்ய பல கோடி பல இயக்கங்கள் இருக்கு, பல நூறு இயக்கங்கள் இருக்கு. ஆனால் வாழுகிற பூமியை காப்பாற்ற அரசியல் செய்ய நாம் தமிழர் கட்சி ஒண்ணுதான் இருக்கு, பிற ஒரு அரசியல் இயக்கமும் இல்லை. அவனுக்கு அதை பத்தி கவலையும் இல்லை. இந்த சாமி பிடிக்கலன்னா இந்த சாமியை கும்பிடலாம், இந்த சாமி பிடிக்கல இந்த சாமியை கும்பிடலாம், எந்த சாமியும் கும்பிடலாம். ஆனால் உலகத்தில் வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் ஒரே ஒரு பூமி தான் இருக்கு. அதை காப்பாத்துறதுக்கு எந்த சிந்தனையும் நமக்கு இல்லை. அது ஒரு பெரிய சிக்கல் தான். முதல்ல அடிப்படையா நம்ம என்ன சிந்திக்கணும்னா, இந்த உலகம், இந்த பூமி என்பது மனிதனுக்கு மட்டுமானது இல்லை அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்கணும். இது பல கோடிக்கணக்கான உயிர்களின் உடைமை. இது கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொன்னது மாதிரி கடைசியா எது வருதோ அது ரொம்ப ஆதிக்கம் செலுத்துதுடா அப்படிங்கிறாரு. கடைசி எது வருதோ அது ரொம்ப ஆதிக்கம் செலுத்துதுன்ட்டு. அப்படிதான் நீங்க கடைசியா வந்த சாதி, கடைசியா வந்த மதம், கடைசியா வந்த இதெல்லாம் ஆதிக்கம் செலுத்துது. இந்தியாவிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா கடைசியா வந்த மொழி இந்தி. இந்தியாவில் இருக்கிற மொழிகள்லயே மிக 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 பின்னாடி வந்த மொழி இந்தி. அது ஆதிக்கம் செலுத்த பாக்குது, செலுத்துது. ஆனா நாம விடுறதா இல்ல, அது வேற. அது மாதிரி கடைசியா வந்த மனிதன் ஆதிக்கம் செலுத்துறான். தான் வாழ்வதற்கு எல்லாத்தையும் பழி கொடுக்குறான், அழிக்கிறான். அது பத்தி எது காடு செத்தா என்ன, மலை செத்தா மலை அழிஞ்சா என்ன, கடல் அழிஞ்சா என்ன, நிலம் அழிஞ்சா என்ன, பூச்சி செத்தா என்ன, வண்டு செத்தா என்ன, அட பைத்தியக்காரதெல்லாம் செத்தா நீ செத்து போயிடுவாயிடா. காக்கை செத்தா கவலை இல்லை, தேனீக்கள் செத்தா கவலை கிடையாது, வண்ணத்து பூச்சி செத்தா கவலை கிடையாது. தேனீக்கள், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான், தேனீக்கள் என்கிற இனம் அழிந்து விடுமானால் மானுட சமூகம், மானுட குலம் நாலு ஆண்டுகள் கூட உயிரோடு இருக்காது, செத்துரும்ன்றான். தேனீக்களுக்கும் இதுக்கு என்னங்க, ஆயிரம் மோப்ப நாய்களின் ஆயிரம் நாய்களின் மோப்ப சக்தி ஒரு தேனீக்கு உண்டுங்கிறான். நீங்க உங்களால் நம்ப முடியுதா? ஐயா நக்கீரன் புத்தகம் எழுதியிருக்காரு, ஆறு கால் மனிதர்கள் எறும்புன்னு ஒரு படிங்க, அதை படிங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் செல்கள் எறும்புகளின் எறும்பின் மூளையில் இருக்குங்கிறான். ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் செல்கள் தன் உடலின் எடையை விட ஐம்பது மடங்கு எடையை தூக்கி சுமக்கும்டா எறும்புங்கிறான். ஒரு எறும்பு இன்னொரு எறும்பு கடந்து போகும்போது கட்டி பிடிச்சி கை குலுக்கி கடந்து கடந்து போக முடியாங்கிறான். அதுல எறும்பை பின்பற்றுறா மனிதனேங்கிற முடிக்கிறார் அவரு. எறும்பை எல்லாரும் பாக்குற மனிதன் எல்லாம் கை கொடுத்து வணங்கி போடா அப்படின்னு. ஒன்னும் ஒன்னும் கிடையாதுங்க. எறும்பின் பங்களிப்பு அவன் சொல்றான் பாருங்க, பார்க்க அருவருப்பாக நெளிகிற மண்புழு இந்த மண்ணுக்கு செய்ததை இந்த உலகத்தில் எந்த உயிரினமும் செய்யலைங்கிறான்.
நாற்பதனாயிரம் முறை தன் வாழ்நாளில் இந்த பூமியை உழுங்குறான், மண்புழுங்கிறான். கீழே மண்ணை சாப்பிட்டு மேல கழிவை போட, மேல மண்ணை சாப்பிட்டு கீழே கழிவை போட, நாற்பதனாயிரம் முறை தன் வாழ்நாளில் இந்த மண்புழு இந்த பூமியை வளப்படுத்த உழுகிறதுங்கிறான். நீ எம்மாத்திரம் பார்த்துக்க, ஒன்னும் கிடையாது. வேதி உரங்களை கொட்டி மண்புழுவை கொன்னு நாசம் பண்ணிட்டு கடைசியா இங்க மண்புழு உரம் கிடைக்கும்னு தனியா உரக்கிடங்கு வச்சு தயாரிச்சுட்டு கிடக்குற. அடிப்படை அறிவு இல்லை. இந்த செடி இருக்கு, இந்த மரம், இதுக்கு தண்ணி ஊத்து, அதால உணவா எடுத்துக்கிற முடியாது. அப்ப எப்படி உணவா இருக்குது? அதன் வேருக்கு கீழே கண்ணுக்கு தெரியாத பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்குது. பாக்டீரியா, பூஞ்சன், காளான், இந்த மாதிரி சின்ன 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 நுண்ணுயிரிகள் இருக்குது. அது தன் உணவு தேவைக்கு நீரை கொண்டு அதை மரம் செடி கொடிகளுக்கு உணவா மாத்தி கொடுக்குதுங்கிறார். சரி, நீ பெரிய அறிவியல் என்ன, பெரிய விஞ்ஞானியே, தோசை மாவை புளிக்க வச்சு காட்டுறான். ஜெய் பாலை தயிராக்கி காட்டு, நீ பெரிய பெரிய விஞ்ஞானி, பெரிய சயின்டிஸ்ட், எவ்வளவோ பண்ணிட்டிய நீ. பாலை தயிராக்கி பார்ப்போம், தோசை மாவை புளிக்க வச்சு காட்டு பார்ப்போம், உன்னால முடியாது. அங்க ஒரு பாக்டீரியா வர வேண்டியது இருக்கு. அங்க பூஞ்சை, காளான், கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகள், அவனை நீ வெல்லவே முடியாது. எங்க அப்பா நம்மாழ்வார் சொல்றாரு, மனித அறிவு இந்த நுண்ணுயிர்களோட மோதி தோற்று விட்டதுங்கிறாரு. உனக்கு சான்று வேணுமா? கொரோனா கொரோனா நீ எங்க என்ன பாத்தியா? என்ன பாத்தியா? கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரி உலகம் உறைஞ்சு போச்சு. நான் அமெரிக்கா, நான் ரஷ்யா, நானா பிரிட்டன், ஏ போடான்றுச்சு. கதவை பூட்டிக்கிட்டு கம்முன்னு படுத்துட்டான், வாயை பொத்திக்கிட்டு போயிட்டான். ஒரு வய ஒருத்தன் ஒருத்தன் பேசல. யாரு? கொரோனா எங்க இருக்கு தெரியல. கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரி உன்னை பயங்காட்டிட்டுது. எல்லா வழிபாட்டு தலங்களும் மூடப்பட்டுருச்சு. கடவுளாது சாமியாது ஒன்னும் கிடையாது. எல்லாம் எல்லாம் பேசிருப்பான். காசு வச்சிருந்தான், நகை கடையில போய் நல்ல விலை குறைஞ்சிருக்கு, நகையை வாங்கி சேமிச்சு வைப்போம், நல்ல பட்டு புடவை வாங்கி அடிக்க வைப்போம். நோ, விலை உயர்ந்த காரை வாங்கி வீட்டை நிறுத்துவோம். நெவர். எங்க மளிகை கடை திறந்திருக்கு, எங்க காய்கறி கடை திறந்திருக்கு? இப்ப தெரியுதா ராஜா, நீ எது இல்லாமலும் வாழ முடியும், ஆனால் நீரும் சோறும் இல்லாமல் வாழ முடியாது உன்னால்.
என்ன சுற்றுச்சூழல் கிற்றுச்சூழல் ஏதோ பேச்சு கிடக்குறான்னு. ஏய், வெறுமனே வீசுகிற காற்றை நச்சு காற்றை மூச்சு காற்றாக மாத்தி தருகிற மகத்தான பணியை மரங்கள் செய்கிறது. அதுல எல்லா மரமும் இல்ல ராஜா. நீ தென்னையில நட்டு சென்னையில தெருவில் நட்டு வச்சிருக்கல, அது மரமே கிடையாது. மரம் போல ஒன்று, மில்க் ஃபிளவர் மாதிரி, அதாவது மாங்காய் ஃபிளவர் லெமன் ஃபிளவர் மாதிரி இது மரம் போல ஒன்று, மரம் கிடையாது. இந்த மரம் பூக்கும் காய்க்காது. இந்த சென்னையில இருக்க எந்த மரத்திலேயாவது நீ பறவை கூடு கட்டிடுச்சுன்னா எனக்கு அழைச்சு சொல்லு, அண்ணன் இந்த மரத்துல கூடு கட்டிட்டுன்னு. கட்டாது. பறவை கூடு கட்டாத, தேனீக்கள் கூடு கட்டாத மரம் மரம் அல்ல. பறவை இல்லைன்னா என்ன? பறவை இல்லைன்னா உயிர் சூழல், உயிர் பெருக்கம் இல்லை. இதான் உலக உண்மை. தேனீக்கள், வண்ணத்து பூச்சிகள், வண்டுகள் இல்லை என்றால் உயிர் பெருக்கம் இல்லை, விளைச்சல் இல்லை. எந்த செடியும் பூக்கும் காய்க்காது. படிக்கிறீங்கள மகரந்த சேர்க்கைன்னு? இந்த மகரந்த சேர்க்கை கடத்துறது யாரு? இன்னைக்கு இந்த மடப்பய மக்கள் எல்லா பூச்சியும் வண்டையும் கொன்னுட்டு இந்த பூவை இந்த பூவையும் ஒட்டி ஒட்டிக்கிட்டு இருக்கான் தோட்டத்துல போய். எத்தனாயிரம் பூவோட ஒட்டுவ? வேலை இல்லாத வெட்டி பயல. எங்க ஊர்ல சொல்லுவான், இருக்க மாட்டாத டெய்லரு, வேலை இல்லாத டெய்லரு யானைக்கு டவுசர் தச்சுக்கிட்டு இருந்தான்ட்டு. அந்த கதையை யானைக்கு டவுசர் தச்சுக்கிட்டு இருக்கான். ஏய், அது இயற்கை அமைஞ்சிருந்து. தேனி இந்த தேன்ல பூ உண்டு, அந்த பூவுல தேனை உண்டு, அந்த பூவுக்கு போகும், ரெக்கையிலையும் மூக்கிலையும் மகரந்தத்தை ஒட்டிக்கும், அப்படியே பறந்து போகும். வண்ணத்து பூச்சி போகும், பூச்சி போகும், தேன் சிட்டு போகும், அப்படியே அதுல குடிக்கும், அதுல குடிக்கும், அதுல குடிக்கும். இந்த மகரந்தத்தை அங்க கடத்தும், அந்த மகரந்தத்தை அங்க கடத்தும். இதுலதான் சூழ் கொண்டு கரு கொண்டு பூக்கும் காய்க்கும், அது வருது, அதான் விளைச்சல் வருது. இது தெரியாத ஒரு கூட்டம் வந்து தேனி செத்தா என்னங்க, பூச்சி செத்தா என்னங்க, காக்கை செத்தா என்னங்க? ஏ எத்தனை வேப்ப மரம், எத்தனை ஆலமரம், எத்தனை அரச மரம், பல லட்சக்கணக்கான விதைகளை வேர்ல கொட்டுது, கீழே கொட்டுது. ஆனால் ஒரு விதையும் முளைக்காது. இது இயற்கை உண்மை, இது அறிவியல் உண்மை, உயிரியல் உண்மை. அப்ப எப்ப முளைக்கும்? மைனா வந்து இந்த வேப்ப மரம் அந்த இதை திங்கணும், ஆலமர விதையை திங்கணும், ஆலம்பழத்தை திங்கணும், அரச மரத்து பழத்தை திங்கணும், வேப்பம்பழத்தை காக்கா திங்கணும். தின்னுட்டு அது போய் எங்கேயாவது பறந்து போய் கழிவை போடும். அது உடலுக்குள்ள போகும்போது ஒரு வேதிய மாற்றத்தை பெற்று முளைக்கிற திறனை பெறுது. அப்பதான் முளைக்கும். நீ போய் அரச மரத்துக்கு கீழே ஒரு அரச மர செடியை காட்டு, மரத்தை காட்டு, ஒரு ஆலமரத்துக்கு கீழே போய் ஆலமர கண்ணை காட்டு, வேப்ப மரத்துக்கு கீழே ஒரு வேப்ப முத்து முளைச்சிருக்கிறத காட்டு, காட்டு முளைக்காது.